கோவை ஜி.என்.மில்ஸ் பகுதியில் நடைபெற்ற க்ரீன் ஃபீல்டு பள்ளி ஆண்டு விழா க்ரீனரா 25 எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நடத்தி அசத்திய பள்ளி மாணவர்கள். கோவை ஜி.என்.மில்ஸ் பகுதியில் உள்ள க்ரீன் ஃபீல்டு பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் விஞ்ஞானி சந்திராயன் 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். கோவை ஜி.என்.மில்ஸ் பகுதியில் உள்ள வி.சி.எஸ். மெட்ரிக் உயர்நிலைப் பள்ளி எனும் க்ரீன்ஃபீல்டு பள்ளி ஆண்டு விழா பள்ளியின் சேர்பர்சன் சுகுணா தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் ஹெரால்டு ஷாம், செயலர் கிளிஃபோர்ட் ஹெரால்டு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் ஜெகதீஷ் பள்ளியின் செயல்பாடுகளை குறித்து பேசினார்.
Thank you. நான் இங்கே வந்து க்ரீன்ஃபீல்டு ஆனுவல் டேக்கு என்னை கூப்பிட்ருந்தாங்க. Students, it's a very important day for the students. Annual day மூலிமா நான் வந்து பேசுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு வரணும். நம்ம பர்டிகுலராக தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they are very bright. ஆனால் அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை, அந்த ஸ்பேஸில் வர்றதுக்கான அவேர்னஸ் இல்லை. இது வந்து என்ன மாதிரி ஒரு 2-3 பீப்புள் வந்து இதை சொல்லும்போது அவங்க வந்து ஸ்பேஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் வந்து கருதி நான் இங்கே வந்திருக்கேன். பர்டிகுலராக ஸ்பேஸில் வந்து இப்போ நம்ம இஸ்ரோ வந்து சேட்டலைட்ஸ் பண்ணுறோம், ராக்கெட்ஸ் பண்ணுறோம், நம்ம லான்ச் பண்ணுறோம், நம்மக்கிட்ட எல்லா கேப்பபிலிட்டிஸும் இருக்குது. ஆனால் இன்னமும் நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். வேர்ல்டில் பார்க்கும்போது நிறைய இன்னும் டிமாண்ட்ஸ் இருக்குது. இஸ்ரோ மட்டுமே பண்ண முடியாது. அதுக்கு தான் இப்போ ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் நிறைய வராங்க, ஸ்டார்ட் அப்ஸ் வராங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெறும் ஜாப் சீக்கர்ஸாக இல்லாமல் அவங்க வந்து ஜாப் க்ரியேட்டர்ஸாக வரணும், அவங்களே ஒரு ஆண்டர்ப்ரனர்ஸாக வரணும். அதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறைய டிஃப்ரெண்ட் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. Remote sensing application, earth observation satellite, communication satellite, navigation.